எதுக்கு எடுத்தாலும் மூஞ்சி காட்டுறாருடா.
ஏய்
நிம்மதியாக சிரிக்க கூட ஃப்ரீடம் இல்லை.
இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் டார்ச்சர் பண்ணுறதுக்கு இவனுங்களுக்கு எப்படி தான் மனசு வருதோ.
ஷேர் பண்ண யாரும் இல்லை, அதான் உன்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
உனக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட கேளு, நான் இருக்கேன் உனக்கு.
ம் ஏங்க சம்பளம் இவ்வளோதான் வந்துச்சாங்க?
ஏய், வேலைக்கு போனா தாண்டி சம்பளம் வரும். உன் கூட கத்தி கத்தி என் பாதி வாழ்க்கை போயிருது. என்ன மெசேஜ் வருது?
சம்பளத்தை பற்றி தான் என்னன்னு கேட்டேன், அது கூட கத்துறாருடா.
விடு, இந்த மாதிரி ஆளுங்களே இப்படி தான். நீ பேசாமல் வேறு லைஃப் பாரு.
என்ன பண்ணுறதுனே தெரியல.
நம்ம போட்ட சண்டையை உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்காளா? ஏய் நில்றி, உன் ஃப்ரெண்டுக்கு இப்பவே ஃபோன் பண்ணி ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் வேணும்னு கேளு.
சொல்லுமா.
டேய் எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபா அனுப்புடா.
எனக்கே லோன் அதிகம், உன்கிட்ட இருந்தால் வேணா நீ எனக்கு கொடு.
பாரு, அவனுக்கே அங்க ஆயிரம் பிரச்சனை இருக்கு. இதுல டெய்லி உனக்கு வந்து ஆறுதல் சொல்றானா? லைஃப்ல ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கம்மோ, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் சண்டை வரலாம். அதுல மூணாவது மனுஷன் ஒருத்தர் உள்ள வந்தானா நாளைக்கு பிரிஞ்சு வாழ போறது நம்ம மட்டும்தான். ஆறுதல் சொல்ல யாரும் கூட நிக்க மாட்டாங்க. நமக்கு நம்ம தான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ.